புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கு வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது Neram Nalla Neram நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஞான ஒளி ஜோதிடம் தாம்பூல பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுகம் சோக விநாசகாரன் நமாமி விக்னேஸ்வர பாத வங்கஜம். எல்லாம் உள்ள என் குருதா குருநாதர், என் குலதெய்வம், என் தாய் தந்தைகளுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
கண்டிப்பாம்மா, நல்லபடியா இருக்கு.
இப்போ வரலட்சுமி நோன்பு அந்த இதுல இருந்துகிட்டு இருக்கோம் சார். எங்க எல்லாருக்குமே அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்ட லட்சுமிகளும் எங்கள் இல்லத்துல வந்து குடியேறணும். அதுக்கு என்ன செய்யணும் சார்?
பொதுவாக வரலட்சுமி நோன்புங்கிறது வந்து வருட வருடம் வரும். அதை பிராமின்ஸு அந்த பெருமாளை வந்து பார்த்திங்க அப்படின்னா முதன்மையான தெய்வங்களாக எடுத்து கும்பிட்ற குடிபாட்டு தெய்வங்களை குடிபாட்டு தெய்வங்களாக நினச்சி வழிபடுறவங்க அனைவரும் இந்த வரலட்சுமி நோன்பை கும்பிடுவாங்க. அந்த சிஸ்டத்தை தெரிஞ்சவங்களும் கும்பிடுவாங்க. இப்போது இதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறவங்க வீட்டிலையும் அதோடைய வழிமுறைகள் கண்டிப்பாக தெரியும். கும்பிடுறதுக்கு தெரியாமலேயோ இல்லை அதுக்கு உண்டான வழிபாடு முறைகள் தெரியாமலோ இருக்கிறவங்க பொதுவாக அந்த அனுகூலத்தை வந்து பெறணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நம்ம கண்டிப்பாக அதோடைய அனுகூலத்தை பெற முடியும். அப்போ மகாலட்சுமிக்கு மிக மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா வீடு வந்து சுத்தமாக இருக்கிறது. நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்திரங்களை வந்து வீட்டில் வந்து வச்சுட்டு அதை வந்து துலக்கி வச்சுட்டு தான் கா போய் படுக்கணும் பெண்கள். காலையில் எழுந்திரிச்சு வந்தோம் அப்படின்னா வந்து சமையலறை சுத்தமாக இருக்கணும். இதுலேருந்து ஆரம்பிக்குது ஒரு மகாலட்சுமியோடைய கடாட்சம் அப்படின்னு கிடைக்கிறது வந்து இதுலேருந்து ஆரம்பிக்குது. வீடு சுத்தமாக இருக்கிறது, வீடு வாசமாக இருக்கிறது, வீட்டில் துளசி செடி நட்டு வச்சு வளர்க்குறது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கணவனை வந்து பார்த்திங்க அப்படின்னா மனைவியை மதிக்கிற இடம், மனைவி வந்து கணவனை மதிக்கிற இடம். இந்த இடத்துல தான் ஐஸ்வர்யங்களும் மகாலட்சுமியும் தங்கும். பெண் பெண் குழந்தைகள் யார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக வாழ்கிறாங்களோ அவர்கள் வீட்டில் மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக வாசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கணக்கு. அதே போல் ஆண்களை வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா காலை அமைக்க விட சொல்லுவாங்க. இப்போ பாற்கடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிசேஷனில் இருக்கிற பரம்பெரு பரம்பொருளான பெருமாளுடைய பாதங்களை வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வந்து பாதத்தை அமுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு காட்சி நம்மளுக்கு இருக்கும். சைன குளத்தில் இருக்கிற பெருமாளுடைய தரிசனம் பார்க்கணும் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி காலை பிடிச்சு விடுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து காலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான், பெண்ணுடைய கைங்கிறது வந்து சுக்கிரன். அப்போ இந்த ரெண்டும் சேரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மகாலட்சுமியோடைய அனுகூலம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வரலட்சுமி நோன்பை பற்றி பேசாமல் இதை ஏன் பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீட்டில் பேசிக்காக மாற்ற வேண்டிய விஷயங்களை வந்து பே மாற்றிக்காம வருடம் ஒரு முறை மட்டும் மகாலட்சுமிக்கு வந்து நோன்பு எடுத்து ஒரு வர்றவங்களுக்கு எல்லாத்தையும் ஜாக்கெட் பிட்டும் மாங்கல்ய கயிறும் இப்போ சக்கரை பொங்கல் சோறு வாரம் டெய்லி ஒவ்வொரு வகையான சோறு கொடுத்தா மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மகாலட்சுமியோட அனுகூலம் கிடைக்காது. இந்த மாதிரி பேசிக்காக மாற்ற வேண்டிய விஷயங்களை மாற்றணும். அதே போல் ஏழை எளியவர்களுக்கு செய்ய வேண்டிய தான தர்மங்களில் ஒருத்தரும் நித்தியமாக கடைபிடிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அதெல்லாம் தாண்டி நீ ஒன்று முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, தன்னுடைய கர்மா யாருக்கு வந்து முழுமையாக அடையுது, முழுமையாக தீருதோ அவங்களுக்கு தான் மகாலட்சுமி. மகாலட்சுமிங்கிறது பிஹெச்டி மாதிரி கர்மாவையும் பாவங்களையும் கஷ்டங்களையும் பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு மகாலட்சுமி உடனே வந்துட மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி பாவங்கள் நிறையா இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு பேசிக்காக குலதெய்வ வழிபாடு செய்யணும், முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். யாருன்னே தெரியாத நபர்களுக்கு உதவி செஞ்சு அந்த உதவியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நன்றி, thanks, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து டெய்லியும் ஒவ்வொருத்தர் ஒருத்தர்ட்டையாச்சும் நம்ம வந்து கேட்கணும், வாங்கணும். உதாரணத்துக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், ஒரு வயதானவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்சு வழி இடம் விட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க உட்காந்துட்டு பயணம் பண்ணி போவாங்க. ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுதான் முழுமையான தீர்வு, முழுமையான ஒரு பாவங்கள் உங்களுக்கு தீர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அப்படி சேர்த்து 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 வந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமியோட அனுகூலம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கண்டிப்பா சார். அதாவது வாழ்க்கை நடைமுறைகள்ல இருந்தே ஆரம்பிக்கணும், அப்பதான் வந்து லக்ஷ்மியோடைய கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு அருமையா சொல்லியிருந்தீங்க. இன்னொன்னு சார், இந்த ஏழரை சனிக்காலம் எல்லாருக்குமே நடக்குது, இப்போ ஒரு ஆறு ராசிகளுக்கு நடக்குது சார். அதனால பாதிப்புகள் என்ன, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வழிமுறைகள் இருக்குங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனி அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். மொத்தம் பன்னெண்டு ராசி. அந்த பன்னெண்டு ராசியில் ஆறு ராசிக்கு ஏழரை சனி, சனியோட தாக்கங்கள் ஒத்து வராது, அதாவது நடக்காது, அவங்களுடைய பாதிப்பு ஒன்றும் பெரிய லெவலில் இருக்காது. மீதி ஆறு ராசிக்கு கண்டிப்பாலுமே பாதிப்பு இருக்கும். அதில் மகரம், கும்பம், மீனம் இவங்களுக்கு ஏழரை சனி. விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்மத்துக்கு வந்து கண்ட சனியும் கடகத்துக்கு வந்து அஷ்டம சனியும் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த ஆறு ராசிக்கு அந்த சனியோடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கிற சனினால தாக்கங்கள் காமிக்குது. ஃபர்ஸ்ட் இதோடைய பாதிப்பு என்ன பண்ணும், சனி வந்துச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு கொஞ்சம் டீப்பாக சொல்லணும்னு பார்த்தோம்னா, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சனி பகவான் ஃபர்ஸ்ட் கொடுப்பார். எலும்புனா என்ன அப்படின்னா கழுத்துக்கு கீழே வந்து அந்த போன்ல இருந்து ஆரம்பித்து கால் பாதம் வரையும் இருக்கிறதுல திடீர்னு என்ன பிரச்சனைன்னு தெரியாது, வலி எடுத்துக்கிட்டு திடீர்னு பிரச்சனைகள் வரும். எலும்பு சம்மந்தப்பட்டது, ஜாயிண்ட்டு, நரம்பு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் வரும். இது முதல் பாயிண்ட். அடுத்தது, எது எடுத்தாலும் தடைப்படுறது, தாமதப்படுறது, ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், அந்த எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே நடக்காமல் போயிடுறது, இது மாதிரி விஷயங்களை வந்து கொடுக்கும் சனி பகவானோட ரெண்டாவது கேரக்டர். மூணாவது கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர்த்தோடைய ஜாதகத்தில் சனி வந்து ஒரு யோகக்காரனாக இருந்தாங்க அப்படின்னா அந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா செய்யாமல் அந்த நேரத்தில் கிணத்துல போட்ட கல் மாதிரி கம்முன்னு கிடக்கும். அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் சில பேர்த்தோடைய ஜாதகத்தில் சனி பகவான் ஒரு பாவியாக மாறிட்டாங்க அப்படின்னா அந்த பாவியாக மாறினதுனால மிகப்பெரிய கொடுமையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்போ அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம்.
சார், இப்போ வந்து எலும்பு நரம்பு பிரச்சனைகள், அதாவது காரிய தடை, தாமதம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது சில பேருக்கு ஃபேவரபிளாவும் இருப்பாரு சனின்றாரு, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருப்பாருன்னு சொன்னீங்க. தொடர்ந்து சொல்லணும் சார்.
இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க ஒரு ஜாதகர் அப்படின்னா, இப்போ அந்த சனியோடைய தாக்கங்களை பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த கண்டிப்பாலுமே இப்போ நம்ம நிகழ்ச்சியை அதிகமாக வருத்தப்பட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அப்படி வருத்தப்பட்டு பார்க்குறவங்களுக்கு தீர்வு ஏதாவது ஒரு வகையில் கிடைக்குமா, என்னுடைய வாழ்க்கை ஒரு மாறுமா, நான் எப்படியாப்பட்ட இடத்துல ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி த்ரீ இயர்ஸ் முன்னாடி எப்படியாப்பட்ட இடத்துல இருந்தேன், ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு எனக்கு தெரியுமா தெரியாது இப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய லெவலுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க. தன்னுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், அடுத்தது குழந்தைகள் விஷயமா இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், ஃபினான்சியல் பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகள், இப்படின்னு பல வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்திக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு ஏழரை சனி இந்த மாதிரிலாம் தாக்கங்கள் இருக்குது அப்படின்னா அப்பாவை பாதிக்கிற மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு நடந்ததை பார்த்துருக்குறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் விமோச்சனம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று அப்படிதான். எப்படின்னா, சில பேரை வந்து நோட் பண்ணி பாருங்களேன், போன வருடம் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு வாங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. நம்மளால போக முடியாமல் இருந்திருக்கும். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி டூ இயர்ஸ், இல்லைன்னா இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போகிறத நிறுத்தி இருந்திருப்போம். ஸோ அதுலேயே கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு வந்து ஏழரை சனி ஒரு பாதிப்பை கொடுக்க போகுது அப்படின்ட்டு ஒன்று. அடுத்தது, ஒரு ஒரு கோயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரிசனத்துக்கு ரெகுலராக சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சாமி கும்பிட்றத வந்து நிறுத்துறது மாதிரியும் இல்லை போக முடியாத பிஸி ஷெடியூலாக ஆக்கிறது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் போயிருக்கும். அதனாலேயும் நம்ம கஷ்டப்படுற மாதிரி இப்போ காலகட்டம் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை இப்போ நம்ம கண்டினியூ பண்ணணும். என்ன, சாமி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போகிறதுனால அங்கே போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா விளக்கு போட்டு நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டிட்டு வராமல் அந்த கோயிலில் இருக்கிற திருவிழாக்கள், கோயிலில் இருக்கிற டெய்லி பூஜை முறைகள் இருக்கிறதுல ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் அர்ப்பணிப்போட வந்துட்டு ஒன்று ஒரு லோ இதில் இறங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிர்வாகத்திலையோ இல்லை பொதுவாக ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை இணைச்சிக்கிட்டு அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பணிகளும் ஒரு ஒரு இதை உங்களால் முடிஞ்சதை வந்து செய்யறதுக்கு உண்டான விஷயங்களை எடுத்துக்கலாம். அதே போல் சனிக்கிழமை தவறாமல் குளிச்சுட்டு, சரிங்களா, ஒரு விநாயகர் கோயிலுக்கு விளக்கு போடுறது ஒன்று பண்ணணும். இப்போது சனி எதனால் வருது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. சனி பகவான் வரும் காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான். உன் வாழ்க்கையில் நீ பட வேண்டிய கஷ்டங்களையும் பட வேண்டிய அவமானங்களையும் சங்கடங்களையும் கொடுப்பார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அவமானங்களையும் சங்கடங்களையும் கொடுக்கறதுக்கான காரணம் வந்து சனி பகவான் எதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு மிகப்பெரிய ஒரு கிடைக்க பணம் கொடுத்தா கூட கிடைக்காத ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா அனுபவம் லைஃப்ல. அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு ரூபா ஒரு சொந்தக்காரங்கிட்ட நூறுரூபா காசு கேட்டால் கூட கிடைக்காது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அந்த கஷ்டத்தை வந்துட்டு இந்த மாதிரி காலகட்டத்தில் அனுபவிக்கும் போது நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நல்லா இருக்கும் பொழுது அந்த பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கும் அந்த பணத்தை வந்து கையகப்படுத்துறதுக்கும் கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு அனுபவங்கிறது வந்துடும். அதே போல் ஹெல்த்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னா ஓகே, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இப்போ விருச்சிக ராசி எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க கம்பல்சரி போய் வந்து ஒரு ஹெல்த் செக்கப் வந்து பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். என்ன இருக்குன்னே தெரியாது, ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி வரும். அப்போ ஆரம்பத்திலேயே அவர் வந்து காமிச்சு கொடுத்துருவார், உனக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குது, இந்த இடத்துல சின்னதாக மைல்டாக அட்டாக் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாதான் நீ போய் செக் பண்ணிக்குவ, ஆஞ்சியாச்சும் பண்ணி இன்னும் கொஞ்சம் நாளாச்சும் இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ அது மாதிரி சில விஷயங்களை சொல்றதுனால சனி பகவான் இன்னைக்கு கெட்டவனா இருக்கிறார். அப்படி காரணமே கிடையாது. நியாயமான ஒரு மனிதர்களுக்கு கண்டிப்பாலுமே சனி பகவான் ஹீரோவாக காட்சி கொடுக்கறத நான் நிறைய பேர்த்து பார்த்துருக்கேன்.
ஆமா சார், நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் சார். சில பேர்லாம் சொல்லுவாங்க ஏழரை சனி வந்துட்டு போனதே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்களையும் நம்ம பார்த்துட்டு தானே சார் இருக்கோம். அது எப்படி சார் அது?
நான் வந்து மலேசியாவில் வந்து ஒரு பிரசனம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏழரை சனியோடைய தாக்கங்களை மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஏழு வருஷத்துல இப்படிலாம் பண்ணியிருப்பீங்களே, இப்படிலாம் கஷ்டப்பட்டிருப்பீங்களே, இப்படிலாம் நடந்திருக்குமே அப்படின்னு நான் ஒரு வார்த்தையை சொன்னேன். ஏழரை சனினா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவங்க இலங்கை தமிழர், ஒரு லேடி, அவங்க வசந்தான்னு சொல்லிட்டு. அப்போது அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா புரியல அப்படின்னாங்க. ஏழரை சனினா நம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் ராசி மேலையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் சனி பகவான் கோச்சார சனி வரும் காலம் கட்டம் ஏழரை சனி அப்படின்னு சொன்னோம். இல்லைங்க எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா இது லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி கா மீ பா கேட்குறேன் நான். அப்போ நான் வந்து அவங்ககிட்ட நான் வந்து என்ன பண்ணுறாங்க ரெகுலராக அவங்க வந்து சாமி விஷயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நோட் பண்ணி பார்த்தோம்னா அவங்களுடைய குலதெய்வமே காலபைரவர். அப்போ காலபைரவருடைய சிலை வச்சு ரெகுலராக வந்து அவங்களுக்கு பூஜைகளோ அவங்களால முய முய ஒரு முயற்சி பண்ணி ஒரு அபிஷேகமோ இல்லை அப்படின்னா ஒரு விளக்காட்சி ஏற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க ரெகுலராக. அப்போ அதனால் அவங்களுக்கு தெரியாது. அப்போ நான் சொல்கிற ஒரு பரிகாரமும் அதே தான் சொல்ல வரேன். அப்போ ஏழரை சனியோட தாக்கங்கள் குறையணும் அப்படின்னா சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய ஃபோட்டோவை வீட்டில் வாங்கி வச்சு அவங்களுக்கு முன்னாடி இரும்புனால ஆன அகல் விளக்கை ஒன்று வாங்கி அதில் நல்லெண்ணெய் தீபம் இட்டு வந்து ரெகுலராக வந்து நீங்கள் ஒரு மந்திரங்களோ ஐயப்பன் சாமி சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லதோ இல்லை வந்து நம்மளுடைய காலபைரவருடைய காயத்ரி மந்திரங்களை சொல்றதுனால கூட கண்டிப்பா பலன் உண்டு. அதோடைய தாக்கங்கள் வந்து குறையலாம். பண கஷ்டங்களும் பண தடைகளும் விலகி நல்லது நடக்கிறதுக்கு முழுமையான ஒரு அர்ப்பணிப்போடு செஞ்சோம்னா கண்டிப்பா நல்லது நடக்கும்.
சார், அதாவது சொல்லுவாங்க, தேய கண்டது உரைத்திடும் சந்தனம், அதாவது பட்டை தீட்ட தீட்ட தான் வந்து வைரமும் மின்னும் சொல்லுவாங்க. சனியோட தாக்கம் வந்து நம்மளை வந்து நல்ல மனுஷங்களா மாத்துறதுக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சார். என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தை தாங்க முடியாது சார். ஒரு அளவுக்கு வீரியத்தை குறைக்கலாம் அப்படின்னா மேலும் ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? தாம்பூல பிரசன்னம் வழியாக நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்போ ஒருத்தர் மனிதனுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம தாம்பூல வச்சு பிரசனம் பார்க்குறவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது சந்திரன் எங்கே இருக்குதோ அதுதான் ராசி. அந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடத்துல இருந்தால் அர்த்தாஷ்டம சனி, ஏழாம் இடத்துல இருந்தால் கண்ட சனி, எட்டுல இருந்தால் அஷ்டம சனி, பன்னெண்டுல இருந்தால் ஏழரை சனி, ராசி மேலே இருந்தால் ஏழரை சனி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தால் ஏழரை சனி. இதுதான் ஏழரை சனியோடையும் சனியோட தாக்கத்தையும் கொடுக்கறது. இப்போ நம்ம வந்து வெத்தலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியோட தாக்கத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க முடியும். எப்படி அப்படின்னா நம்ம ஆருடமாக கண்டுபிடிச்ச கிரகத்தை சனி வந்து மூணாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ பத்தாம் பார்வையோ பார்க்குற மாதிரி ஒரு கிரகங்கள் ஆருடமாக வருது அப்படின்னா அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியோட தாக்கம்னு. அது அவங்க என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்களா, பிளாக் மேஜிக்னா செய்வனை வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. எந்த வினையும் கிடையாதுங்க. இது ஏழரை சனியோட தாக்கங்கள் உங்களுக்கு அப்படி ஃபீல் பண்ண தோணுது. அதனால நீங்க வந்து இது சனியோட தாக்கத்தை பிரீத்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். முதல் விஷயம், இந்த காலபைரவருக்கு விளக்கு போடுங்க, இல்லை விநாயகருக்கு விளக்கு போடுங்க. உங்களோட நீங்க புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட், நம்ம ஏன் இந்த கஷ்டம் படுறோம், இந்த கஷ்டம் வந்து ஃபியூச்சர்ல நம்ம ஒரு சிறந்த மனிதனா வர வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு, அதனால தான் இந்த கஷ்டப்படுறோம்னு புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு ஒரு விஷயம் ஏழரை சனி நடக்குது. இன்னைக்கு நீங்க இந்த என்னோட ப்ரோக்ராம் பண்ணோன்னே ப்ரோக்ராம் பார்த்ததுல இருந்து இந்த ஏழரை சனி இருக்கவங்க புரிஞ்சுக்கோங்களேன். நாளையிலிருந்து மாற்றங்கள் வரல அப்படின்னா நீங்க வந்து உங்களை நீங்க என்ன என்ன வேணாலும் கேள்வி கேளுங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, உங்களை புரிஞ்சுக்கோங்க, எனக்கு எந்த கஷ்டமும் வராது, நான் கடவுளால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன், இந்த பிரபஞ்சம் என்னை கூடயே இருந்து என்னை காப்பாற்றும் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணுங்க. ஜாதகங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனை வழி நடத்துறதுக்கு தானே ஒழிஞ்சு இப்படி இருக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே தள்ளுறது கிடையாது. இது ஒரு சைக்காலஜி ரீதியான கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு மன தத்துவமா ரீதியான ஒரு ஒரு தீர்வை கொடுக்குற ஒரு உண்மையான சயின்டிஸ்டான கணக்கு. அப்போ அதை வச்சு நம்ம சொல்ற ஒரே விஷயம், நீங்க மனதார நம்புங்க, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், என் வாழ்க்கையை மாத்திர சக்தி என்னுடைய உடம்புல இருந்து தான் அந்த பிரபஞ்சத்துக்கு போகுது, அந்த பிரபஞ்சம் மறுபடியும் என்னைய ஆசீர்வதிக்குது அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாலுமே இந்த ஏழரை சனி இதெல்லாம் எந்த ஒரு குறையும் வராது. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்களோ அவங்க தான் இப்போ ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எல்லாராலையும் பார்க்க முடியாது. இதில் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுல ஒரு ஐம்ப ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா, வீவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா அந்த ஆயிரம் பேர்த்துக்கு தான் போய் சேர்ந்துருக்குது அப்படின்னு அர்த்தம். பிரசனம்னாவே உதயமாகுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோஸ் வந்திருக்குது. நீங்க இதை பார்த்து பலன் பெறறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இதுல இருக்குன்னு அர்த்தம்.
அருமை சார். அதாவது இப்போ அந்த ஏழரை சனி தாக்கத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்கு பரிகாரமும் சொன்னீங்க. அதாவது ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி பரிகாரம் இருக்கா, இல்ல எல்லா ராசிக்காரர்களுமே இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சா அதை விளக்கு போடுறதுன்னு சொன்னீங்க இல்லையா, அது செய்தால் போதுமா?
இப்போமா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி எடுத்துப்போம். கடகராசிக்காரங்க வந்து அஷ்டம சனி, ஏழரை வருஷம் பட வேண்டிய கஷ்டத்தை இரண்டரை வருடத்துல பட வேண்டிய அமைப்பு தான் இந்த அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இப்போ அஷ்டம சனிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சனிக்கிழமை தோறும் ஒரு ச காலபைரவருக்கு விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். கஷ்டப்படுறவங்க எப்படி திங்க் பண்ணணும் அப்படின்னா, ஏன் சுவாமி நான் வந்து ரெகுலராகவே காலபைரவருக்கு விளக்கு போடலாமா அப்படின்னு கேட்கணும். அதுதான் நீங்கள் வந்து அதை உள்வாங்கிக்கிட்டதுக்கான உண்மையான அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். அதே போல் வந்து எல்லா எல்லா ராசிக்காரங்களுமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை ஃபஸ்ட்டு உண்மையான மதிங்க. ஊனமுற்றவங்களுக்கு அன்னதானங்களும் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியும் செய்யுங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த சனி பகவான் மாறுடு மாறு வேடத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு வருவார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியோடைய முழு அனுகிரகம் பெறறதுக்கு உண்டான அமைப்புன்னு பார்க்கும்போது ஆதிசங்கரர் வந்து ஒரு ஏழை பிராமணன் வீட்டில் வந்து யாசகம் கேட்டுட்டு இருக்கும்போது அவங்களால முடியாம எந்த ஒரு பொருளும் அவங்க வீட்டில் இல்லாம ஒரு நெல்லிக்காய் ஊருக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டை கொண்டு வந்து போட்டதுனால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரத்தை ஆதிசங்கரர் பாராயணம் பண்ணி அந்த இடத்துலயே மகாலட்சுமி தோன்றி தங்க கட்டிகள் நெல்லிக்காய் சைஸ்ல வந்து தங்க கட்டிகளை வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது உன் இன்னமும் கேரளால வந்து அந்த வீடு அந்த லட்சுமி தோன்றின இடம்லாம் இன்னமும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க முழுமையா அர்ப்பணிப்போடு நீங்க பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கை மாறும். இதுல இந்த மாதிரி தான் பண்ணணும், இது இடத்துல போயிட்டு இப்படி திரும்பி விளக்கு போடுங்க அப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முடிஞ்சா தேங்காய்னால வந்து இழுப்பு எண்ணெயில விளக்கு போடலாம், இல்லைன்னா பஞ்ச தீபம்னு சொல்லுவாங்க, அஞ்சு எண்ணெயில விளக்கு போடலாம். கோயிலில் விளக்கு போடுறதும் அதே போல வந்து வீட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டு மந்திரங்கள் படிக்கிறதுனாலையும் ஏழை எளியவர்களுக்கு உன்னத உணவு அளிக்கிறதுனாலையும் எறும்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு போடுறதுனாலையும் கோயில் கட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு தானம் கொடுக்கறதுனாலையும் குளிர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு போர்வை கொடுக்கறதுனாலையும் ஒரு கொடை தானம் கொடுக்கறதுனாலையும் செருப்பு வந்து தானம் கொடுக்கறதுனாலையும் கால் வலியிலையும் கால் இழந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுதவி செய்யறதுனாலையும் தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவங்க செய்யற டூல்ஸ், உதாரணத்துக்கு ஒரு திருப்புளி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு அப்படின்னா அந்த ஸ்க்ரூ டிரைவர் வாங்கி ஒரு சனிக்கிழமை தானம் கொடுக்கறதுனாலையும் கோயில்களுக்கு பூட்டு வாங்கி கொடுக்கறதுனாலையும் இப்படி நிறைய முறைகள் இருக்கு.
ஒரு கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையல் அறை இருக்கும். இந்த சமையல் அறைக்கு தேவையான பொருள்கள் வாங்கி கொடுக்கறது, பாத்திரம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களும் செய்யலாம். இப்படி செய்யறதுனால, அதுவும் ஆத்மார்த்தமாக செய்யறதுனால கண்டிப்பாக இருக்குது. இது காசு இருக்கிறவங்க செய்யலாம். காசு இல்லாதவங்க கோயிலுக்கு போங்க, உங்களை நீங்கள் நம்புங்க, முழுமையாக அர்ப்பணிப்போட தெய்வங்களை நம்புங்க, உங்கள் தாய் தந்தையை நம்புங்க, முன்னோர்களை நம்புங்க, குலதெய்வத்தை நம்புங்க, உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். விழுந்து போகிறதுக்காக இந்த ஏழரை சனி கிடையாது. எழுந்து போகும்பொழுது மறுபடியும் விழக்கூடாதுங்கிற கொடுக்குற ஒரு அனுபவத்துக்காக தான் இந்த ஏழரை சனி வருது. ஏழரை சனியை பார்த்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். அது உங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு உங்கள் ஆட்டிடியூடை வச்சுங்க போதும், எந்த பிரச்சனையும் வராது.
கண்டிப்பா சார். இது உங்களை சந்திக்கணும்னா எப்படி சந்திக்கிறதுன்னு கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லணும் சார்.
நம்ம வந்து வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கறதுங்க. ஜாதக நோட்டே தேவையில்லை. ஜாதகத்தை வச்சு பார்க்கறதுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருக்கணித அடிப்படையிலையோ வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையிலோ நிறைய பேர் பார்க்குறாங்க. நம்ம ஜாதகத்தை உள்ள பைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்கள் வெத்தலை வாங்கிட்டு வந்தால் போதும். அந்த வெத்தலையை வச்சு உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைக்காக இப்போ வந்திருக்கிறீங்க, உங்கள் குலதெய்வம் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும், அது எந்த மாதிரி சாமியை கும்பிட்றீங்க, அதோடைய அனுகூலங்கள் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லிட்டு உங்கள் மனசுக்குள்ளே என்ன கேள்வி கேட்க போறீங்க அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு நான் இங்கே சொல்லிடுவோம். இந்த வெத்தலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது நம்ம கரூர், சென்னை ரெண்டு இடத்துல ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. எப்போ இருந்தாலும் பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க அக்கௌண்ட்டில் பணம் போட்டுட்டு கூட பேசுவாங்க. அங்கே வெத்தலை கிடைச்சதுன்னா வீட்டில் வாங்கி வச்சுட்டு கூட நம்ம வந்து இந்த மாதிரி பிரசனத்தை பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாலுமே வெத்தலையை வச்சு பிரசனம் பார்க்குற முறைகள் வந்து எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இல்லாமல் பார்க்கறதுனால அதை தெய்வம் தான் எடுத்து கொடுக்கும். இந்த கஸ்டமரு இந்த பிரச்சனைக்காக வர்றாங்க, அவங்களுக்கு எத்தனை நாள்ல தீரும்னு சொல்லு அப்படிங்கிறது தான் பிரசனமே. அப்படிங்கும்போது அக்யூரேட்டாக வரும். கண்டிப்பாக வாழ்க்கையை மாற்றுற ஒரு விஷயங்கள் திருப்பு முனையாக பிரசனங்கள் அமையும்.
இதுவரைக்கும் அரங்கிற்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
வணக்கம். இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.